நம்ம வேலை செய்கிற பண்ணையில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சோனாலி தாய்க்கோழிகள் வந்து ஐம்பது வாங்கினோம். நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து முட்டை போட ஆரம்பிச்சிது. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து சரியாக முட்டை போடல. ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை பத்து முட்டை இதுக்கு மேலே வந்து போடுறதே கிடையாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக வந்து நம்ம இதுக்கு ஃபீட் பண்ணுறதில்ல. அதாவது முட்டை போடுறதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணுமோ அந்த தீவனத்தை நம்ம கொடுக்கல. அதையும் தாண்டி அப்படியே முட்டை போட்டாலும் பக்கத்தில் இருக்கிற வைக்க போரில் போட்டு அது முட்டை எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் ஷெட்டுக்குள்ளேயே முட்டை போடுற வரைக்கும் அடித்து அது முட்டை போடுறதுக்கு தேவையான எல்லா செட்டப்பும் வந்து பண்ணி கொடுத்தோம். அப்பயும் முட்டை இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. சரி ஓகே, கடைசியாக வந்து முட்டை தீவனமே கொடுத்து பார்ப்போம். லேயர் மேஷு லேயர் பெல்லட்டுன்னு ரெண்டு வரும். நம்ம எப்பவுமே வந்து லேயர் மேஷ் தான் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து இப்போ ஒரு வாரமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நல்லாவே வந்து முட்டை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முட்டை நமக்கு கிடைக்குது. காலையில் தீவனம் போட்டுட்டு தண்ணி வச்சுட்டு முட்டை போட்டதுக்கப்புறம் திறந்து விட்டுறோம் வெளியே. வாத்துகளும் முட்டை போடாமல் ரொம்ப மாசமாக ஏமாற்றிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த ட்ரேல பார்த்துட்டு இருக்கிற பெரிய பெரிய முட்டை எல்லாமே வாத்து முட்டைகள் தான். இந்த எல்லா முட்டைகளும் ஹேச்சிங்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம்.